வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வெற்றிமாறன், pa ranjith போன்ற இயக்குநர்கள் வந்த பிறகுதான் தமிழ் சினிமா தளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. ஜாதி படங்கள் எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. எப்படி சார் சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி படங்கள் எடுத்தவங்க எல்லாம் எப்படி எடுத்தாங்க?
தளர்ச்சின்னு நான் நிறுத்திட்டேன். இன்னொரு வார்த்தையை சேர்த்துக்கணும், கிளர்ச்சின்னு கூட சேர்த்துக்கலாம். அவர்களின் வளர்ச்சி நமக்குள் ஒரு கிளர்ச்சியை உருவாக்கி விட்டதுன்னு சொல்லலாம். இப்போ சார், தேவர் மகன் ஒரு படம் சார். ஒரு தேவர் கம்யூனிட்டியில் இருக்கிற நல்லது, அங்கே இருக்கிற ஒரு ஆக்ரோஷம் காட்டினாங்க. ஆனால் அந்த படத்தோட இன்டென்ஷன் ஒரு தேவராக இருந்துக்கிட்டு அடுத்த ஜாதியை வந்து தாக்கணும், அவங்கள வந்து கேவலமாக பேசணுங்கிற இன்டென்ஷனில் எடுக்கப்பட்ட படம் அல்ல. ஒரு பங்காளிகளுக்குள் இருக்கிற கோவத்தையும் வன்மத்தையும் எக்ஸ்ட்ரீமாக காட்டின படம் அது. சின்ன கவுண்டர், ரெண்டு கவுண்டருங்களுக்குள்ள கவுண்டர் கொடுத்துக்குவாங்க. இன்னொரு ஜாதியை அட்டாக் பண்ணுறது எந்த படமும் இல்லை பிஃபோர். அதுவும் பர்டிகுலராக வெற்றிமாறன் கூட நம்ம வந்து அசுரன் படத்தில் தான் அதை வந்து கையை கொஞ்சம் கையாண்டிருக்காரு. திரு ப ரஞ்சித்தும் மாரி செல்வராஜோடைய இன்டென்ஷனை என்னுடைய படங்கள் ஆடியன்ஸுக்கு அட்டென்ஷனை கொண்டு வரணும்னா அதில் ஜாதியை மையப்படுத்தினாதான். இப்போ எம்ஜிஆர் நம்பியார் சார், எம்ஜிஆர் நல்லவர் சார், நம்பியார் கெட்டவர் சார், ஓகேங்களா? இது சினிமாவுக்கு கெட்டவன் வேணும், அப்போ தான் நல்லவன் ஜெயிக்கிறானா சுவாரஸ்யம் வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நல்லவன் பட்டியலின ஜாதி, ஒரு கெட்டவன் அவனை வந்து வேற ஒரு ஜாதிக்காரன் எப்படிலாம் அவமானப்படுத்தினான். பரியேறும் பெருமாள் ஒரு நல்லவன் ஒரு கெட்டவன். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, நல்லவனுக்கு வந்து உங்கள் பட்டியலினத்தை சார்ந்த நம்ம சகோதரனையும், கெட்டவனுக்கு வந்து இன்னொரு ஜாதி கொஞ்சம் அப்பர் கிளாஸில் இருக்கிற ஜாதியையும் சொல்லி அவங்கெல்லாம் நல்லவங்க பாவம், அவங்கள வந்து பல வகையில் இவங்க துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொன்னீங்க. சினிமாவோட லாஜிக் என்னன்னா, ஒரு நொடிஞ்சு போயிருக்கிற ஒருத்தனை சமுதாயத்தில் கேட்பாரற்று கிடப்பான். இப்போ எம்ஜிஆரே பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் சின்ன லெவலில் தான் இருப்பார், அவர் எந்திரிப்பார். அது வந்து சினிமாவோட லாஜிக். நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எங்களுடைய மதம் கீழே கடந்தது, அந்த கீழே கடந்தப்ப நீங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா? அப்போ எங்களை வில்லனாகவும் உங்களை ஹீரோவாகவும் ப்ரமோட் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது தப்பு.
இது நீங்க நீங்க ஏன் சார் இப்படி பிரிக்கிறீங்க? அவங்க படங்களை என்னைக்காவது அப்படி காமிச்சிருக்கா?
அவங்க படத்துல அதை ஓப்பனாவே சொல்றாங்களே சார். உங்க சார் நீங்க அந்த கோட்லாம் நீங்க பாருங்களேன்.
எங்க சார் எப்படி சொல்லியிருக்காங்க? நீங்க இல்ல, நீங்க ஜாதின்றது ஒண்ணு இருக்கா இல்லையா அப்படின்ற விவாதமே வந்திருக்கு நீங்க பேசுனதுக்கு அப்புறம். இன்னைக்கு சமுதாயத்துல ஜாதி இருக்குன்றது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஏங்க என்னங்க நீங்க எம்எல்ஏ சீட்டு வேணா எம்பி சீட்டு வேணா எத்தனை ஜாதி பின்னாடி நிக்கிறான்னு தானே கேட்கறானுங்க.
அப்ப ஜாதி இருக்கும்போது ஜாதியினால் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வு இருக்காதா?
நீங்க அதெல்லாம் உடைக்கணுன்றதானே உன்னுடைய சார். சினிமாக்காரனோட கடமை என்ன தெரியுமா சார்? அரசியல்வாதி வியாபாரம் பண்றாங்க சார், ஓகே. அதை எதிர்ப்பதும் அதை தவறு என்று அவர் சுட்டி காட்டி அவர்களை புரிய வைக்கிறது தான் சினிமாக்காரன் வேலை. சினிமா என்பது உங்களை ஒரு விழிப்புணர்ச்சி உருவாக்கணுமே தான் தவிர ஒரு காலத்தில் பண்ணாங்க, இப்போ அங்கங்க பண்றாங்க. நாங்க திருப்பி அடிப்போம். அந்த திருப்பி அடிப்போம்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா சார், அது நல்ல விஷயம்தான், உங்க வளர்ச்சியை காட்டுது. எங்களை திருப்பி அடிக்கணும்னு அம்பேத்கர் எப்படி ஆசைப்பட்டார்னா சார், உங்களுக்கெல்லாம் அந்த பட்டியலின சகோதரனுக்கு வந்து ஒரு சாட்சாத்தா ஒரு மகானா நின்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான்.
அம்பேத்கர் எல்லாருக்குமா இருந்தார் சார், ஒரு சமூகத்துக்கு மட்டும் இல்லை,
அம்பேத்கர் இல்ல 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 அது குறிப்பிட்ட அந்த மதத்துக்கு வந்து எல்லாருக்கும் இருந்தார் சார்.
எல்லாருக்குமா தான் இருந்திருக்காரு.
ஆனால் பட்டியலின மக்களுக்கு வந்து சிறுபான்மையினர் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கண்டுக்கிறதுக்கே ஒரு ஆள் இல்லாம இருந்தான். அதுல அம்பேத்கர் தான் வந்து அதுக்காக தீவிரமா உங்களுக்கு பல போராட்டத்தை அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா பொதுவான தலைவர் அவர். நீங்க சொல்ற வார்த்தை கரெக்ட், அவர் பொது தலைவர். ஆனால் அவருடைய கருணை யார் மேல அதிகமா இருந்ததுன்னா அவருக்கும் சுவாமி விவேகானந்தருக்கும், நல்லா புரிஞ்சுங்க, வெறும் அம்பேத்கர் மட்டும் அந்த சிறுபான்மை மக்களுக்காக அழவில்லை, சுவாமி விவேகானந்தர் அழுதுருக்காரு. என்னடா இப்படி பண்றீங்க, பாவண்டா அவன், அவனை தூக்கி விடுங்கடா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவு அவனை தூக்கி விடுறதுக்கு தான், உனக்கு கொடுக்கப்பட்ட பணம் அவனை தூக்கி விடதான், அதுதான் உன் கடமைன்னு சொன்னது ஃபர்ஸ்ட் சுவாமி விவேகானந்தர். அவரை ஃபாலோ பண்ணி சட்டமாவே ஒரு இயற்றி அதற்காக போராடி அம்பேத்கர் பண்ணது என்னன்னா, உங்களை சண்டை போட சொல்ல, படிக்க சொன்னார். என்ன மாதிரி படினாரு. இன்னைக்கு அம்பேத்கர் சண்டையில இறங்கியிருந்தா சட்ட புத்தகம் எழுத அவர் கையில நம்ம கொடுத்துருப்போமா? அறிவுக்கு அவர் ஃபோக்கஸ் பண்ணாரு. அதனாலதான் அவரை தவிர்க்க முடியல. உங்களுடைய வரலாற்றில் அம்பேத்கரை தவிர்க்க முடியாத காரணம் அவருடைய அறிவு.
இல்லை, இன்னைக்கு சினிமா அப்படிங்கிறது மூலமாகவும் ஒரு கருத்தை வைக்கும் போது அது சமூகத்துல விவாத பொருளா மாறும். அதுல இருந்து ஒரு புரட்சி வரலாம், ஒரு மாற்றம் வரலாம். அதை வைக்கிறதுல என்ன சார் தப்பு?
சார் நீங்க என்ன சார், நான் அதை தாராளமா பண்ணுங்க சார். ஒரு கீழ்மட்ட நிலையில் இருக்கும் ஒரு படித்தவன், அவனுக்கு எவ்வளவு இடைஞ்சல் இருக்கு, அவனை மன ரீதியாக அவனை எப்படிலாம் வந்து காயப்படுத்துறாங்க, அதெல்லாம் ரொம்ப இன்னரா நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு. ஒரு நீங்க பெரிய படிப்பு வந்தா கூட உங்களை வந்து அந்த காயப்படுத்துற பார்வைகள் சமுதாயம் என்ன பார்க்குது. நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க, அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணி நீங்க எப்படி எந்திரிக்கணுங்கும் போது அவன் உங்க காலடியில விழுறான். ஓகே, இது வந்து உள்ளது. ஏன்னா இது காலாகாலமா நம்மளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விதையை விதைச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த விதையை விதைச்சவன் நீங்க இந்துன்னு சொல்றீங்க பாருங்க, இது இந்த டாபிக் இல்ல. pa ranjith, மிஸ்டர் வெற்றிமாறன் அவங்கள இந்த டாபிக் உள்ள கொண்டு வரல. அவர்கள் அவர்களுடைய ஜாதியை உயர்த்தி பிடிக்கணும்னு அவங்களுக்கு ஆசையா இருக்கு, அது ஒரு பலமா இருக்கிறதுனால தொடர்ந்து பண்றாங்க.
இல்ல, நீங்க அவங்கள மட்டும் சொல்றீங்களே, இன்னைக்கு எத்தனையோ சமூகத்தை சேர்ந்தவர்கள் டைரக்டரா இருக்காங்க, அவங்க சமூகம் சார்ந்த அடையாளங்களை படத்துல வைக்கிறாங்க. நீங்க இவங்கள மட்டும் ஏன் குறி வைக்கிறீங்க?
அதுல நான் இல்ல சார், நான் வந்து
இவங்க வந்து எல்லாருக்கும் இந்த படத்தை வந்து நீங்க சொல்லக்கூடிய பட்டியல் பிரிவினர் மட்டுமா பாக்குறாங்க? தமிழ்நாட்டுல இவ்வளவு பேரும் பார்த்ததுனால தான் இன்னைக்கு பெரிய டைரக்டரா அவங்க வளர்ந்துருக்காங்க. மக்கள் ஏத்துக்கிறாங்க இல்லையா அந்த கருத்தை?
அதான் சார், இல்லை சார், அவருடைய படங்களை வந்து விசாரணை எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். யார்? திரு வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண படத்தில் எனக்கு விசாரணை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பொல்லாதவன் பிடிக்கும், ஆடுகளம் பிடிக்கும்.
மிச்சதெல்லாம் ஜாதி அசுரன் வந்து ஒரு கலை நயம் நல்லா இருந்தாலும் எனக்கு அதில் ஜாதின்ற ஒரு விஷயத்தால எனக்கு அதை வந்து என்ன என்னால் முடியல
இல்லை சார், இல்லாத விஷயத்த அவர் காமிச்சிருக்காரா?
சார். இருக்கு சார். அதான் சார், ஒரு வீட்டில் டாய்லெட் இருக்கும் சார். நீங்கள் உங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்கீங்க சார். நீங்கள் வீட்டை வந்து சுற்றி காட்டும் போது என்ன பண்ணுவீங்கன்னா டாய்லெட்டெல்லாம் கொண்டு போய் காட்ட மாட்டீங்க. நீங்கள் வந்து பாருங்கள் சார் ஹாலு அது இதுன்னு அப்படி போயிடுவீங்க. நமக்கு அது இருக்கிறத நமக்கு
இல்லை சார், அழுக்கா இருக்க இடத்துல இருந்து சார் நம்ம சுத்தம் பண்ணணும்.
நீங்கள் அது சுத்தம் பண்ணுங்க சார். அடுத்தவனுக்கு சரியில்லைன்னு சொல்லி சுத்தம் பண்ணாதீங்க. நீங்களா இறங்கி பண்ணுங்க. அவளாம் சரியில்லை அவளாம் சரியில்லை நான் சரின்ட்டு இறங்கும் போது தான் இங்கே பிரச்சனை வருது சார்.
இல்லை அப்படிங்க இல்லையான்னு கேட்குறேன்.
இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு கமெண்ட்ஸ் இருக்கு சார், சினிமாவில் ஜாதி படங்கள் வந்ததுக்கப்புறம் நல்ல படங்கள் வருகை கம்மியாயிடுச்சுன்னு ஒட்டு மொத்தமாக ஒரு குமுறல் இருக்கு சார். அதை நம்ம தேட்டருங்களே
ஜாதி படங்கள் நீங்கள் எந்தெந்த படத்தை சொல்றீங்க சார்? இப்போ வந்து
சமீபத்திய படம் சார். இப்போ நம்ம அவர் பேர் என்ன சார், இன்னொரு டைரக்டர் வன்னியர்களுக்காக ஒரு படம் எடுப்பார். அவர் ஒரு டைரக்டர் மோகன்ஜி இருக்கார் இல்லையா, அவர் ஸ்ட்ரைட் அட்டாக்கா சத்திரியர்களை பற்றி நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் இறங்குறாரு பார்த்தீங்களா அவர். அப்புறம் முத்தையா டைரக்டர், அவர் வந்து தேவர் கம்யூனிட்டியை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஹீரோயிசமாக காட்டுறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் நீங்கள் சார் ஒரு ஹீரோ தான் சார் வேணும். அந்த அவன் இந்த ஜாதியிலேருந்து வந்த ஹீரோ அவனுக்கு கொஞ்சம் கூடுதலாக எல்லாமே இருக்கும்னு நீங்கள் சொல்லும்போது தான் அந்த ஜாதிக்குள்ளே அது போகுது. ஓகே, நமக்கு எவ்வளோ ஹீரோயிசமான படங்களை பார்த்துருக்கோம், அதில் ஜாதி பின்னணிலாம் கிடையாது. யாருக்கும் ஜாதி பின்னணியே கிடையாது சார். நமக்கு ஒரு ஹீரோ. இப்போ திரு விஜய் சாருடைய படங்கள், திரு ரஜினி சாருடைய படங்கள், அஜித் சாருடைய படங்கள், நீங்கள் எந்த படங்கள்லையும் வந்து அவங்க இந்த ஜாதின்னு சொல்லவே இல்லையே. ஒரு இடத்துல திரு விஜய் அவர்களுக்கு ஒரு சாயம் பூசப்பட்டது, அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு பிஜேபியிலேருந்து ஒரு குற்றச்சாட்டு வந்தது. மக்கள் அதெல்லாம் கேரே பண்ணல. ஏன்னா அவர் வந்து மிக்சட், அவர் வெறும் கிறிஸ்டின் கிடையாது, அவர் மிக்சட் தானே அவர் இல்லையா. அம்மா வந்து இல்லை சார், அவ்வளோதான், எனக்கும் அதுதான்.
இல்லை, அப்படிலாம் நம்ம பார்க்கணுமா சார்? அவர் விஜய் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம
ஆனால் ஒரு பிஜேபியோட எச் ராஜா பேசினார் இல்லையா, அதுக்கு சொல்றேன் நான். என்னோட பார்வை அது கிடையாது. எனக்கு விஜய் வந்து சூப்பர் நடிகர், இளைய சமுதாயத்தை தன்னுடைய லட்சக்கணமாக கோடிக்கணக்குன்னு சொல்லலாம். இன்னும் இன்னைய பொசிஷன் பார்க்கும்போது கோடிக்கணக்கான ரசிகர்களை கையில் வச்சுக்கிட்டோம். ஆனால் மிகவும் அடக்கமாக அமைதியாக இந்த மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யணுங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கிறதுனால எனக்கு விஜய் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். அவர் வரணும், அவர் ஆட்சிக்கு வரணுன்றது என்னுடைய ஆழ்மன ஆசை. அது நடக்கும். அண்ணாமலையா திரு விஜயா, இதுதான் எதிர்காலம். ஓகே, அது அவங்கவுங்க நம்பிக்கை, அவங்கவுங்களுடைய உழைப்பு. நிச்சயமாக இவங்க ரெண்டு பேர் தான் இனிமேல் ஃபியூச்சரில் இருக்க போகிறாங்க. இது என்னுடைய பார்வை. இப்போது நான் இந்த பட இதில் என்னென்னா சார், இந்து மதத்தினர் தான் சிறுபான்மையினரை உருவாக்குனாங்கன்னு ஒன்று பண்ணி வச்சு ஒரு கட்டமைப்பு இருக்குது சார். உதாரணத்துக்கு பிராமணர்கள் அவர்கள் தலையிலிருந்து வந்தாங்க. ஓகே, சாணக்கியர்கள் நாங்கள் சூத்திரன் காலில் இருந்து வந்தான்னு ஒன்று கிரியேட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிராமணர்களை வெறுப்ப வெறுப்போ மூணு பர்சன்ட் சார். இது எங்க தெரியுமா சார், இது அடிப்படையில் நடந்தது. ராஜாஜியும் ஈவே ராமசாமியும் ரொம்ப ஃப்ரெண்டு சார், பயங்கரமான ஃப்ரெண்டுங்க சார். அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது சார். சண்டை வந்ததுக்கப்புறம் ராமசாமியோட ஒரே ஈவே ராமசாமியோட ஒரே எண்ணம் இந்த பாப்பானுங்களை ஒழிச்சு கட்டணும். எது தனிப்பட்ட ராஜாஜி மேல வந்த கோபம், எல்லாமே ஹிஸ்டரி, எல்லாமே ஹிஸ்டரி, எல்லா ஹிஸ்டரி நீங்க போய் புக்கை எடுத்து பாருங்க சார்.
எப்படி சொல்றீங்க சார்? அவர் எங்கேயா பேசியிருக்காரா? எந்த இடத்துல வந்திருக்கு சார்?
நாங்கள் புக்கில் சார் அவர்கள் நீங்க ஒன்றும் இல்லை, யூடியூப்ல நான் இதை ஏற்கனவே புதிய தலைமுறையில் பேசியிருக்கேன்.
இல்லை சார், எங்க வந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் சார்.
என்னன்னா ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து சண்டையோட உச்சகட்டமாக அவர் வந்து அவருக்கு எதிராக திரும்புறாரு. ரெண்டு பேரும் நண்பர்கள், நீங்க போய் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த பாப்பரணிசத்து மேல வெறுப்பாகிறாரு. அது ஓவராலா என்ன ஆயிடுச்சுன்னா இந்து மதத்து மேலன்னு டைவர்ட் ஆயிடுச்சு. நல்லா புரிஞ்சுங்க, பிராமணர்கள் இருப்பது ரெண்டு சதவீதமோ மூணு சதவீதம், ஆனா இந்துக்களாக இருப்பது இந்த பூமியில் தமிழ்நாட்டில் எண்பது சதவீதம் எல்லாம் சத்திரியர் இருக்கார், தேவர் இருக்காரு, பல கம்யூனிட்டி சேர்ந்ததுதான் இந்து மதம். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க, ஈவே ராமசாமி ஒரு ராஜாஜியை டார்கெட் பண்ணி ஒரு பிராமணரை இது பண்ணும்போது அப்ப பிராமணர்கள் அட்டகாசம் இருந்தது உண்மை, மறுக்க முடியாது. சுவாமி விவேகானந்தர் தெளிவா சொல்றாரு, கடந்த ஆயிரம் வருஷம் பிராமணர்கள் செய்த அதாவது அறியாமையை வைத்துக்கொண்டு கீழ்நிலையில் உள்ளவர்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க மூட நம்பிக்கைகள் மூலமாக. அதெல்லாம் இந்த ஆயிரம் வருஷத்துல நடக்குது. அந்த ஆயிரம் வருஷத்துக்குள்ளதான் வெள்ளக்கார இவனுடைய இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு, வெள்ளைக்காரர்களுடைய படையெடுப்பு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பிராமணர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா வெள்ளைக்காரனுக்கு சாதகமா போயிட்டு அவன் கூட இருந்து சின்னவங்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சது அந்த இடம் தான். இதை தெளிவா விவேகானந்தர் சொல்றாரு புக்கில்.
எந்த இடத்துல சொல்றாரு சார் அது?
நீங்க அவருடைய விவேகானந்தரோட புக்கை எடுத்து பாருங்க. நான் எல்லாமே விவேகானந்தரை ப படிச்சுட்டு தான் வந்து பேசுறேன். ஓகே, அவரு இங்க இருந்து தான் பிராமணர்கள் தப்பு செய்து விட்டார்கள், அதனால தான் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நீங்க உங்களுடைய இவ்வளோ கஷ்டப்படுறீங்க இல்லையா, அதுக்கு காரணம் நீங்க செய் உங்க முன்னோர்கள் பண்ண தவறு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த காலப்போக்கில் அவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா மாறிட்டாங்க. இப்போ டோட்டலாகவே பிராமணர்களுடைய உங்களை அடிமைப்படுத்தினதெல்லாம் கிடையாது. படிக்கணும், அமெரிக்கா போய் செட்டில் ஆயிடணும், இங்கே நமக்கு மரியாதை இல்லை, இது அவங்க மைண்ட் செட்டு. படிக்க முடியாதவங்க கோயிலில் இருக்காங்க, இதுதான் அவங்களுடைய நிலைமை. இப்போ இந்துக்கள்னு யார் அதிகமாக இன்னைக்கு டாமினேட் ஆகும், பிரச்சனைக்குள்ள உள்ளாகிறாங்க இந்த பிரச்சனைக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா தேவர் கம்யூனிட்டி, சத்திரிய கம்யூனிட்டி, முதலியார், இப்படியும் ஒரு பிரிவுகள் இருக்குல்ல, இதெல்லாம் தான் இந்துக்கள். நல்லா புரிஞ்சுங்க. நாங்களாம் சாமி கும்பிடுவோம், எங்களுக்கு சாமி பிடிக்கும். நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமா இந்த சூத்திரனுக்கு நாங்க எதிரின்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க. கிடையவே கிடையாது. என் சகோதரன் அவன், தேவருக்கு சூத்திரியன் சகோதரன். அதனாலதான் சொத்தை எழுதி வச்சாரு பச முத்துராமலிங்க தேவர். தன்னுடைய உடன்பிறப்பா பார்த்தாரு, தன்னுடைய தாயா பார்த்தாரு. அப்படிதான் நம்மளுடைய மரபு சார். ஆனால் இடையில வந்த இஸ்லாமியர்களை மதம் மாத்துறாங்க பாருங்க, அங்கதான் கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னொன்னு சொல்றேன், இன்றைய இசையமைப்பாளர் ஜிப்ரான் இந்து மதத்திலிருந்து அவர் இஸ்லாமுக்கு போயிட்டு திருப்பி ஜிப்ரான் இஸ்லாம்ல இருந்து இந்து மதத்துக்கு வந்துட்டாரு.
அவர் தனிப்பட்ட விருப்பம், இதுல நமக்கு என்ன இருக்குது சார்?
எனக்கு சந்தோஷம். ஜிப்ராம் ஜிப் ராம் ஆக போறாருன்றது எனக்கு சந்தோஷம். ஜிப்ரான் இருக்காரு இல்லையா, விரைவில் அவர் ஜிப் ராம் ஆக போகிறார், எனக்கு சந்தோஷம்.
உங்க ஆசையா அது?
ஆமா சார், ஏன் ஆசைப்படக்கூடாது? ஏன் தா என் சகோதரன் திரும்பி என்கிட்ட வருவான். இன்னொன்னு சொல்லட்டுமா, இன்னைக்கு இருக்கிற இஸ்லாமியர்களை நான் இஸ்லாமியராகவே பார்ப்பதில்லை. என்னுடைய முந்தைய இந்துக்கள், நீங்க இதே டைட்டிலா போடுங்க, எல்லா இஸ்லாமியர்களும் என்னுடைய முந்தைய இந்துக்கள். என் தாத்தா தா தாத்தாவுக்கு தாத்தா இந்துக்கள் தானே. ஒண்ணு உங்களை மிரட்டி, இல்ல உங்க மேல யாரோ வந்து டார்ச்சர் கொடுத்து இங்க இருந்த ஆதிக்கம் மிடிச்சவங்க டார்ச்சர் கொடுத்ததுனால தான் நீங்க போயிருக்கீங்களே தவிர, நீங்கள் அடிப்படையில் இந்துக்களே. இந்த இந்தியாவில் வாழும் அத்தனை பேரும் இந்துக்களே. நீங்க இப்ப கிறிஸ்டினா இருக்கலாம். இன்னொன்னு சொல்லட்டுமா சார், இன்னைக்கு வந்து அன்னை வேளாங்கண்ணிக்கு போறாங்கல்ல, கிட்டத்தட்ட பழனிக்கு நம்ம எப்படி போவோமோ, ஒரு இந்து விரதம் இருக்கிறது, பால் குடம் தூக்கிட்டு போறதுட்டு. ஸோ இப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் சார். என்ன சந்தோஷம் தெரியுமா? உலகம் பூரா நீங்க இந்துக்களுடைய பழக்க வழக்கங்களை இப்ப கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. நீங்க எல்லா சர்ச்சிலையும் பாருங்க, முன்னாடி கொடிமரம் வச்சுட்டாங்க. அப்போ உங்களுக்குள்ள இந்துக்கள் தூங்கவில்லை, உங்களுக்குள்ள இந்துக்கள் இருக்கிறார்கள். அந்த இந்துக்களை உங்களால் மறக்க முடியாது. ஏன்னா நீ
இல்லை சார், நம்ம ஊர்ல வேளாங்கண்ணிக்கு போறது எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் போவாங்க. ஒரு மத நல்லிணக்கமா இதை பார்க்கலாம். அதுக்கு நீங்க வேற ஒரு கலர் கொடுக்குறீங்களே.
நான் நல்லிணக்கம் தான் சொல்றேன். ஏன் என்னுடைய மூ சாரி, அவரை நான் எதிரியா பார்க்கல, என்னுடைய மூத்த தாத்தா மூத்த அண்ணனா பாக்குறேன். நல்லது தானே, மத நில மத நல்லிணக்கத்தோட உச்சம் தானே இது. உன்னை நான் ஏன் யாரோ பார்க்கணும்? ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ல நீங்க அங்க இருக்கீங்க. நீங்க யாருப்பா? இந்தியர். மேபி உங்க தாத்தாவுக்கு தாத்தா. நான் இன்னும் சொல்ல போனா பாரிவேந்தர் ஐயா இருக்காங்க இல்லையா, அவருடைய நண்பர் வந்து ஒரு இஸ்லாமிய நண்பர், ரொம்ப வாடா போடான்னு மாதிரி ஸ்கூல் காலேஜில் நண்பர். நான் சொல்றது எஸ்ஆர்எம் ஐயா, பாரிவேந்தர் ஐயா. அவருக்கு நண்பர் யாருன்னு பார்த்தா இஸ்லாமியர். அவருக்கு அவர் ரொம்ப ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு பேரும். அப்போ ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது கேட்குறாரு, அப்பா நீ எப்பப்பா மதம் மாறினான்னு. என்ன சார் ஒரு ரெண்டு ஜென்ரேஷன். அப்போ அதுக்கு முன்னாடி நீ இந்து தானே? ஆமாம்மா இந்து தான். அப்புறம் இந்துன்னு சொல்றதை ஏன் இவ்வளோ வெக்கப்படுறீங்க, ஏன் இவ்வளோ தயங்குறீங்க? எல்லாம் ஒன்று தானே, ஏன் இதில் வந்து திருப்பி திருப்பி அதை கொண்டு வரீங்கன்னு அவர் ஒரு ஒன்று கேட்டார். அவரும் ஆமா இல்லை அப்படின்னு சொல்லி இது இது என் கண்ணு முன்னாடி நடந்த சம்பவம். அதனால நல்லா விவரமாக பார்த்தா சார், யாருக்கும் யாரும் எதிரி இல்லை சார். இங்கே எதிரியா அரசியல் தான் சார் உருவாக்குது. நான் ஒரு இஸ்லாமிய நண்பர் சார், அப்படி ஒரு மென்மையான மனிதர் சார். அஞ்சு வேளை தொழுகிறது, ஓகே, உதவினா டக்குன்னு செய்யறது, இதுதான் சார் இஸ்லாமத்தில் அந்த குரானை படித்து ஒரு அந்த ஒழுக்கத்தோடு வாழ்றாங்க தெரியுங்களா, அவங்கெல்லாம் வந்து தங்கமான ஆளுங்க சார். அது ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் இருக்காங்க சார், அதில் மறுக்க முடியாது சார். ஒரு சிலர் மட்டும் வேற வேற கமிட்மெண்ட்ஸில் கொஞ்சம் மாறி இருப்பாங்க. ஆனால்
எல்லா சமூகத்திலையும் இல்லை எல்லா ஊர்லேயும் எல்லா மொழி பேசுகிறவங்களையும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நீங்கள் அப்படி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது சரியா இருக்குமா? அது
நான் ஒன்றும் தப்பாக சொல்ல சார். சார் அவங்க எயிட்டி பர்சன்ட் இப்போ நான் இந்துக்கள்ல நான் சொல்கிறேன், அதே மாதிரி இருக்காங்க. இந்து இந்துக்கள்ல எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா?
அது பொதுவாக எல்லா இடத்துலையும் இருப்பாங்க சார். நம்ம ஏன் அதை குறிப்பிட்டு சொல்லணும்?
நம்ம மாறுங்கன்னு சொல்றதுதான். ஏன் சொல்றோம்னா, நான் அப்படிதான் சொல்றேன், நான் யாரையும் தனியா சொல்லியே சார்.
அது பொதுவாக எல்லாருக்கும் சொல்லுங்க.
இது இந்திய நாடு சார். முதல்ல ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படையில் ஒன்று வரணும் சார். நீங்க பிரிவினை வரும்போது, பாகிஸ்தான் இந்தியா பங்களாதேஷ்னு பிரிவினை வரும்போது இஸ்லாமியர்கள் என்ன சொல்லிட்டு இங்க இருந்தாங்கன்னா, நாங்கள் இந்தியாவை நேசிக்கிறோம், எங்களுக்கு இந்த மண்ணு தான், நாங்கள் போனாலும் இங்கே தான் போவோம்னு சொல்றான். அப்போ அந்த மண்ணை தானே நேசிக்கணும். ஆனால் அந்த ம ஒரு சிலருக்கு அந்த மண்ணை விட மதம் பெருசாக போயிடுச்சு. அதான் சிக்கலை, அதான் சிக்கலை. அதே மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்து மதங்களில் ஒரு சிலர் வந்து மதங்களை தூக்கி பிடிச்ச உடனே இது ஒரு இதுவாயிடுச்சு. நீ ஒட்டு மொத்தமாக இந்தியனாக பார். அதான் என்னுடைய ஒட்டுமொத்தம் இந்த ஸ்டேட்மெண்ட். ஏன் இதெல்லாம் நான் பேசுகிறேன், உனக்கு என்ன இப்போ உனக்கு வேணும்னு கேட்குறாங்க. இன்னொன்று கூட நேற்று ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று பார்த்தேன், பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா?
கொசு தொல்லை தாங்க முடியல,
என்னை வந்து கொசுவா, ஐயோ இந்த கொசு தொல்லை தாங்கலப்பா அப்படின்ட்டு கவுண்டமணி வந்து சூரியன் படத்தில் பேசுகிற ரொம்ப ஃபேமஸான டைலாக்குக்கு என்ன என்ன போட்டாங்க, இந்த கொசு தொல்லை தாங்கலை அப்படின்னு. நான் கொசுவா இல்லை உங்களை மாற்றி திருத்த போகும் சிசுவா என்பதை எதிர்காலம் சொல்லும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேஜில் உள்ள அனுப்போம், அது இயற்கை அனுப்போம். எனக்கு பத்து வருஷமாக படம் இல்லை சார். நான் ஓப்பனாக எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், எனக்கு பத்து வருஷமாக படம் இல்லை.
அதனால தான் இப்படிலாம் பேசுறீங்களா?
பத்து வருஷமாக சிலதை நான் கற்றுக்கிட்டேன். என்ன கற்றுக்கிட்டேன்னா, அடிப்படையில் இந்தியா ஆன்மீக நாடு, நம்பர் ஒன். வெஸ்டர்ன் அறிவியல் நாடு, கண்டுபிடிப்புகள் அங்கே தான் இருக்கும். அது வெளிப்புறத்தில் கண்டுபிடிப்பு, இது ஆன்மீக கண்டுபிடிப்பு. இங்கே நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் உங்களை அறியாமல் நீங்கள் இறைவனை பற்றி நினச்சிருவீங்க. ஏன்னா இந்த மண்ணோட வேல்யூ அப்படி. அதில் இந்து மதம் ஓவராக போய் ஒரு ஃபேண்டசி, இப்போ ஒரு படங்களில் ஒரு காதலியை வந்து நம்ம வேற வேறையாக எழுதுகிறோம், அது மாதிரி கடவுளையும் நம்ம ஆளுங்க ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு அவங்க கொஞ்சம் ஃபேண்டசியாகவும் உருவாக்கிட்டாங்க. அது எல்லாமே கா கடவுள் மேலே இருந்த காதல். ஸோ இது என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு ஸ்டேஜில் வெள்ளைக்காரர்களும் இஸ்லாமியர்களும், நான் சொல்றது அந்த இஸ்லாம், இப்போ இருக்கிற இஸ்லாமியரை விட்டுருங்க, இவர் என்னுடைய பிரதர், இவர் இவரை நான் வந்து இஸ்லாமியராகவே நான் பார்க்க மாட்டேன், இவர் மூதாதைய இந்தியர், இந்துக்கள், அம்பேத்கர்னு ஒரு பெரிய நீண்ட ஒரு இதெல்லாம் நான் படிக்கிறேன். படிக்கும்போது அப்போ இங்கே என்னப்பானா, இந்த இந்திய மண்ணுக்கு ஒரு சக்தி சார், இது உலகத்தை ஆளும் சார்.
இந்த மண் உலகத்தை ஆளும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது நிச்சயமாக நடக்க போகுது. ஏன்னா இனிமேல் அறிவுக்கு வேலை இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு. இனிமே மனிதனுடைய அறிவுக்கு வேலை கிடையாது, மனிதனுடைய ஆழ்மனம் தான் இனி இந்த உலகத்தை ஆளும். உங்கள் ஆழ்மனம் சரியாக இருந்தால் நீங்கள் உலகத்தை ஆளுவீர்கள். நீங்க அறிவை வச்சுக்கிட்டு இனிமே வேலைக்கு ஆகாது. அதை நான் இந்த பத்து வருஷத்துல நான் கண்டுபிடிச்சேன். அப்ப இனிமே இந்த ஆழ்மனம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் சமுதாயத்தில் அன்பு பரவ வேண்டும். உங்களை பார்த்தாலே எனக்கு வெறுப்பு, இந்த ஜாதி இந்த மதம் இதெல்லாம் எனக்கு சொல்லும்போது நான் என்னுடைய ஆழ்மனம் பலகீனமாகிறது. அப்போ உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னா, உன் ஆழ்மனம் ஸ்ட்ராங் ஆகணும்னா உனக்குள்ள அன்பு வரணும். யாரையுமே வேற ஒரு கண்ணில் பார்க்காத, இஸ்லாமியர்னு பார்க்காத, கிறிஸ்டின்னு பார்க்காத, அவன் மனிதனா பாரு. பட்டியலினன்னு பேச முதல்ல பட்டியல் என்ற வார்த்தையை தூக்கு. மனிதன், தமிழன், தமிழ் மொழியா நம்ம தமிழன், அவ்வளவுதான், ஜாதி கிடையாது. தயவுசெய்து இனி வர அரசாங்கங்கள் ஜாதியை தூக்குங்க. அப்போதான் நீங்க மனிதன் வந்து உயர்ந்த நிலைக்கு வரும். இல்லைன்னா நான் அதுக்குள்ள அடைஞ்சிடுறேன் சார். புரியுதா உங்களுக்கு? நான் இந்த ஜாதின உடனே நான் இதுக்குள்ளேயே என்ன சின்னதாயிடுறேன் சார். நான் ஒன்று பெருசாயிடுறேன். நான் அந்த கம்யூனிட்டி தெரியுமான்னு, இல்லைன்னா நான் இந்த கம்யூனிட்டிங்க. என்னது இது நான்சென்ஸ்
யாரும் அவங்க நினைக்கல சார். இப்போ இல்ல, ஜாதியை பத்தி நீங்க சொல்றீங்க.
உருவாக்குறாங்க.
பேரரசு கூட நீங்க பேசின அதே ஈவெண்ட்ல ஸ்கூல்ல எல்லாம் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை ஒழிச்சிருங்க அப்படின்னு பேசுறாரு.
எஸ் சார், எஸ் சார்,
ஜாதி சர்டிஃபிகேட்டை ஒழிச்சா எப்படி சார் ஜாதி ஒழியும்?
ஆமாம் சார், நீங்கள் உங்களோட திறமைக்குன்னு இல்லை சார், இல்லை சார்.
நீங்க வந்து ஜாதின்னு எழுதி அடிச்சுட்டா அது அழிஞ்சிரும்ன்ற மாதிரி சொல்றீங்க.
இப்போ எடுத்த உடனே எடுத்த உடனே உங்களை இந்த ஜாதின்னு சொல்லும் போது ஒன்று நாலு கேட்டகரியாக வச்சிருக்காங்க சார். ஆனால்
சொல்லும் போதேன்னு சொல்றீங்கல்ல சார், சொல்றவங்க கிட்ட பிரச்சனை இருக்கா இல்ல அந்த சமூகத்தில் இருக்கவர்கிட்ட பிரச்சனை இருக்கா?
அரசாங்கத்தில் ஃபர்ஸ்ட் பிரச்சனை சார், அரசாங்கத்தில் தான் ஃபர்ஸ்ட் பிரச்சனை.
இல்ல அரசாங்கம் வந்து இப்ப இத்தனை வருஷமா இங்க ஜாதி இருந்ததுன்னு நம்ம அக்செப்ட் பண்றோம். ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் ஒரு அடக்குமுறை இருந்திருக்கு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கல. அப்ப எல்லாரையும் நம்ம ஒரே நேர்கோட்டில் வச்சு பார்க்க முடியாது. அதுக்காக ரிசர்வேஷன் தேவைப்படுது. ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ஜாதி அடிப்படையில் இங்க ஒடுக்குமுறை இருக்கும்போது ஜாதியை ஒரு கிரைட்டீரியாவா வைக்கிறாங்க. அதை ஒழிச்சிருங்கன்னு சொன்னா எப்படி சார் என்ன மாறும்?
இல்லை இல்லை சார், நீங்கள் ஜாதியில் உண்மையிலேயே நம்ம உண்மையிலேயே எல்லாருடைய கடமை ஒன்று இருக்குது சார்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்ன தெரியுமா சார் கடமை? சிறு சின்ன லெவலில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, பொருளாதாரத்திலும் கல்வி அறிவிலும், இது ரெண்டு தான் சார். நீங்கள் கல்வி அறிவை கொடுத்தா பொருளாதாரம் வந்துடும் சார். பொருளாதாரம் கம்மியாக இருந்தால் நம்ம ஹெல்ப் பண்ணணும் சார். இது யாருக்குன்னா இல்லாதவங்களுக்கு. நீங்கள் இல்லாதவன் தான் வந்து அதை வாங்கினான்னா நம்ம எல்லாரும் அதை சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அது நம் கடமை. அது இல்லாமல் எனக்கு ஆல்ரெடி இருக்குது, ஆனால் நான் வந்து ஜாதிங்கிற பேரில் வாங்கி அதையும் அனுபவிப்பேன்னு ஒன்று இருக்குல்ல சார். அப்போ வந்து சின்ன ஆளுங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. சின்ன ஆளையே திருப்பி திருப்பி ஏமாறப்படுறான், அவனுக்கு குரல் கொடுக்க ஆள் இல்லை. ஏன்னா இங்கே எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டாங்க சார். என்ன ஃப்ரேம்னா, நான் இந்த ஜாதிக்கு என் கிட்ட இவ்வளோ ஓட்டு இருக்குது, ஓகேங்களா, நான் சொன்னால் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவான் அப்படின்ன உடனே அந்த கட்சி அவனை தத்தெடுத்துக்குது.
அவன் என்ன பண்ணுறான், அந்த கீழ்நிலை ஆட்களை கீழ்நிலையாகவே வச்சுருக்கான். ஒரு மீடியேட்டர் மாதிரி சிலர் இருக்கிறதுனால இந்த கீழே இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகளை மட்டுமே கொடுத்து அவர்கள் அறிவு ஸ்தலத்தில் வள வளராமல் இருக்காங்க சார். அறிவை கொடுத்துடணும் சார். அறிவு தான் சார் இங்கே அடிப்படையாக இறை உங்களை உணர்றதுன்னா நீங்கள் யார், எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு முதல்ல புரியுறது இருக்குல்ல சார். அந்த புரிதல் வந்து அறிவில் தான் சார் வரும், படிப்பு மூலியமாக தான் வரும்.
அது படிப்பு மூலமா தானே சார் வரும்.
ஃபர்ஸ்ட் எங்கே சார் இப்போ முழுசாக போலியே சார், முழுசாக படிப்புலாம் போகல சார்.
படிப்பை கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
ஏன்னா
என்ன சார், இந்தியாலேயே உயர்கல்விக்கு சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை இந்த ரேஷியோல தமிழ்நாடு தான் சார் முதன்மையா இருக்கு.
இல்லை அது அதுதான் நீங்கள் ஒன்று தான் ரொம்ப கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த படிப்பு ஒரு கேட்டகரியான பீப்புளுக்கு தான் இருக்குது தவிர ஒரு மலைவாழ் மக்கள், ரொம்ப அடிப்படையில் இருக்கவங்க, அவங்களெல்லாம் எத்தனை பேரை நம்ம படிக்க வச்சோன்னு நீங்கள் டீட்டெயில் போய் நோண்டி பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது.
அதுக்கு தான் சார் நம்ம அதுக்கு தான் சார் இடஒதுக்கீடு தேவைப்படுது. ஜாதி அடிப்படையில ஒடுக்குமுறை இருக்குன்னா பட்டியல் சமூகத்து இது எல்லாமே அதான் சார்.
அது போய் சேரலன்னு சொல்கிறேன் சார். அது சார் நீங்கள் வந்து
இது ஆயிரம் வருஷமா இந்த மாதிரியான அடக்குமுறைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷத்துலயோ இருபது வருஷத்துலயோ ஒரு ஐம்பது வருஷத்துலயோ சரி பண்ணிவிட முடியுமா? இன்னும் ஒரு முப்பது வருஷம் தேவைப்படலாம், இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் தேவைப்படலாம்.
எடுத்துங்க, நான் சொல்றது உங்க முயற்சி, உங்க முயற்சி, நம் முயற்சி இல்லாதவர்களை உயர்த்துவதும் ஏழைகளை உயர்த்துவதும் தான் இருக்கிறவங்களுடைய கடமை அப்படிங்கிறத எல்லாரோட மைண்ட்லையும் ஏற்றிட்டோமா இல்லை இதுல இருந்து நான் என்ன யூஸ் பண்ணிக்க போறேன்னு நான் பார்க்குறேன்னா இதுதான் என்னுடைய பெரிய கேள்வி.
அதுதானே இங்க.
அதில் சினிமா, திருப்பி சினிமாவுக்கு வருவோம். ஏன்னா நம்ம டாபிக் அதானே. இப்போ சினிமாவில் நம்மளுடைய கடமை என்னன்னா, என்னுடைய படத்தை பார்த்து நானும் இதை போல் உச்சத்துக்கு வரணும்னு நான் வந்து என்னை நான் அறிவு ஸ்தலத்தில் பெருக்கிக் கொள்கிறேனா இல்லை உக்கிரமாகிறேனா, எதையோ ஒன்று சொல்லி என் மண்டைக்குள்ளே ஏற்றி எவனை பார்த்தாலும் வெறியாக்குறேனா, இது ரெண்டு பெரிய கேள்வி சார். இப்போ நீங்கள் ஒரு பொதுத்தன்மையில் ஒரு வில்லனையும் ஒரு எம்ஜிஆரையும் நம்பியாரையும் பார்த்தா நமக்கு வெறிலாம் வராது. நம்பியாரை பார்த்தா ஆனால் கோவம் வந்தது. அந்த காலத்திலேயே நம்பியாரை பார்த்தா கோவப்பட்டு அடிக்கலாம் போயிருக்காங்க எம்ஜிஆர் மேலே இருந்த லவ்வில். அது வந்து எதிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி படம் வில்லங்கெல்லாம் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஜாதியில் வில்லன் அப்படின்னு கொண்டு வர்றது இருக்குது பார்த்தீங்களா, அதை தவிர்த்தே ஆகணும் சார். ஒரு கெட்டவன் ஒரு நல்லவன் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை சார், நீங்க நீங்க சமுதாயத்தை பிரதிபலிச்சு தான் படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்க. இப்போ ஒரு சிகரெட் அடிக்கிற மாதிரி ஏன் காட்சி வைக்கிறேன்னா, நம்ம ஊர்ல சிகரெட் பிடிச்சிட்டு தானே இருக்காங்க. ஒரு கெட்டவனா அப்படிதான் காமிக்க முடியும், தண்ணி அடிக்கிற மாதிரி சிகரெட் பிடிக்கிற மாதிரின்னு சொல்றீங்க. நம்ம ஊர்ல எந்த மாதிரி அடக்குமுறைகள் இருக்கு, யார் அதை பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரியும் போது அதை காட்சிப்படுத்துறதுல என்ன சிக்கல் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
எனக்கு கீழே கமெண்ட்ஸ் போடுறதெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி அப்படியே உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை ஏன் இதை பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு சகோதரர்கள் பட்டியலின என் சகோதரர்கள் இவர்களை தூக்கி பிடிச்சி கொண்டாட வேண்டிய காரணம் என்ன? இவங்க படம் தானே எடுக்கிறாங்க, எல்லாம் தான் தூக்கி பிடிக்கணும். இப்போ எனக்கு சப்போர்ட்டாக பத்து பேர் பேசுகிறான். ஏன் பேசுகிறான்? எல்லாருமே ரஞ்சித்துக்கும் வெற்றிமாறனுக்கும் சப்போர்ட்டாக தானே பேசணும். எனக்கு பாதி அங்கே பாதி இருக்குனாலே முரண்பாடு இருக்குல்ல. அப்போது அவங்க படங்களில் முரண்பாடு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. நீங்கள் என்னோட கமெண்ட்ஸில் பாருங்கள்
இல்லை, எல்லா படங்களும் நூறு சதவீதம் எல்லாராலும் இங்கே ஏற்றுக்கப்படுறது இல்லை சார். விமர்சிக்கிறதுல தவறு இல்லை.
சார். நான் ஒன்றே ஒன்று சார்,
ஆனா நீங்க வந்து அவங்க வந்த பிறகுதான் இப்படி ஆகுதுன்னு சொல்றது நீங்க எப்படி ஏத்துக்க முடியும்?
இன்றைய தமிழ் சினிமா தமிழ் தியேட்டர்களில் பெரும்பான்மையாக வேறு படங்கள் ஓடுது. ஆடியன்ஸோட மைண்ட் செட்டு ஒன்று ஜாதி படம் எடுப்பானுங்க, ஓகே, இல்லைன்னா ஹீரோக்களுக்கு ஜால்ரா போட படம் எடுப்பானுங்க. இதை விட மலையாள படம் நல்லா இருக்குது, ஓகே, ஜாதி படம் வரும், இல்லைன்னா ஜால்ரா படம் வரும். இதுக்கு பெட்டர் நம்ம மலையாள படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி மலையாள படங்களும் தெலுங்கு படம் கொரியன் படம் சூப்பர்னு என் அசிஸ்டன்ட் அனுப்புகிறான் சார். சார் சூப்பராக இருக்குது போய் பாருங்கன்னு. ஜாப்பனீஸ் படம் ஓடுது சார் பிவிஆரில்.
தமிழ் மக்கள் எப்பவுமே நல்லா இருந்ததுன்னா எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்றவங்க.
கிடையவே கிடையாது. இப்போ தான் படங்கள் இல்லை, படங்கள் இல்லை, அவ்வளோ ட்ரை ஆகிட்டோம். அவ்வளோ ட்ரை ஆகி வேற ட்ரை பண்ணுற அளவுக்கு ஆகிட்டோம். அவ்வளோ ட்ரை வந்துச்சு தமிழ் சினிமாவில். அதுக்கு காரணம் நீங்கள்
உங்களை மாதிரி இப்போ ரட்சகன் மாதிரி பெரிய படம் எடுத்த நீங்களாம் அதை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி சார் இருக்கு சினிமா?
இல்லை சார். இப்போ நான் வந்து டோட்டலாக சினிமாவை குயிட் பண்ணிட்டேன் சார். எனக்கு சினிமா வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ நான் சினிமாவுக்கு போனால் திருப்பி நானும் ஒரு ஜாதியை சொல்லணும், இல்லைன்னா ஒரு ஜால்ரா சொல்கிற ஒரு ஹீரோ பின்னாடி நான் அலையணும். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அலையணும் அவர்கிட்ட, அவரை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு கதை சொல்லி அந்த கதையை அவர் ஓகே பண்ணி அது ஒரு பெரிய ப்ராசஸ். அது எனக்கு வேணாம், நான் முடிவு பண்ணி தான் தூக்கி போட்டேன். வேண்டாம்ப்பா, இது நமக்கு வேண்டாம். சரி வேணான்னு சொல்லிட்டு அப்போ என்கிட்ட சிலர் கேட்டான், காண்டில் வந்து காந்து இப்படிலாம் பேசுகிறாரான்னு போட்டிருந்தான். காண்டில் என்ன சார் இருக்குது, இதில் என்ன இருக்குது? இப்போ நான் இந்த பேட்டியெல்லாம் கொடுக்கலன்னா என்ன ஆல்ரெடி தெரியுமே, இனிமே தான் நான் ரைஸ் ஆகணுமா என்ன? இதன் மூலமாக தான் நான் praveen gandhi வெற்றியாளனா மாறணுமா என்ன? நான் வெற்றிமாறனை வெற்றிமாறன் இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடியே நான் வெற்றியாளன். எங்களுக்கெல்லாம் குழந்தைங்க தானே, ரெண்டாயிரத்தி எப்போ எட்டோ இதில் என்னப்போ தான் அப்பா படம் பண்ணுறாரு அவர். நாங்கள் அதெல்லாத்தையும் பண்ணிட்டு டயர்டாகி ஒளிஞ்சு ஒதுங்குற நேரத்தில் வந்து ஒதுங்கி பதுங்கி போயிட்டோம். நாங்கள் பதுங்கிக்கிட்டு இருக்கோம், ஒதுங்கல. வேற விஷயத்தில் நாங்கள் பதுங்குறோம், பாய்வோம், வேறையா பாய்வோம். சினிமாவில் தான் பாயணும், பெட்ரோமாக்ஸ் லைட் தான் வேணும்னு இல்லை. இங்கே விதவிதமாக என்ன வேற வேற லைட் இருக்குது. அதனால் எது பெட்டரோ அதை நோக்கி போகிறேன். பெட்ரோமாக்ஸ் தான் வேணும்னு அலையிற ஆள் கிடையாது. பெட்டர் எதுவாக இருந்தாலும் அது இறைவன் தரதாக இருந்தால் நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். அதனால் இப்போ என்னுடைய கடமை என்னென்னா, நமக்குள் அறிவு ஸ்தானம் எந்திரிக்க வேண்டும் என்றால் அன்பு பரவ வேண்டும். அன்பு பரவணும்னா யாரையும் யார் மேலேயும் வெறுப்பாகவே பார்க்கக்கூடாது. உங்களை பார்க்கும்போது ஒரு அடையாளமே தேடுறேன் சார், இவர் இதுவாக இருப்பாரா, அதுவாக இருப்பாரா, இது படிச்சிருப்பாரோ, இவருக்கு இது தெரியுமான்னு நான் ஒன்று அதெல்லாம் இல்லாமல் உங்களை மனிதனை நான் பார்த்தேன்னு வச்சுங்களேன், என் அறிவு வளரும். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார் இந்த பத்து வருஷத்தில். இதை நான் சமுதாயத்தில் சொல்ல வந்திருக்கிறேன், அதற்காக நான் பேசுகிறேன். பிடிச்சவங்க அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, புரியாம திட்டுறவங்க கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க. அது வரைக்கும் நாங்கள் அந்த திட்டுக்களை வாங்குதான் ஆகணும். தீட்டா எடுத்துட்டு போக வேண்டியதாக வேற என்னது, திட்டு வந்து தீட்டுன்னு நினச்சிக்க வேண்டியதா.
நன்றி சார்.
Thank you.